அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்றாவது இறை வார்த்தை. ஆகையால் அத்தீயவனை உங்கள் நடுவிலிருந்து தள்ளி வையுங்கள் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். தான் செய்த பாவத்திற்காக மனம் வருந்தாமல், தான் செய்த பாவத்தை விட்டு விலகாமல், தொடர்ந்து பாவம் செய்து தான் செய்த பாவத்தினால் தெய்வீக அருளை இழந்து சாத்தானோடு இணைந்து வாழ்கிற மனிதனை திருச்சபையை விட்டு விலக்கி வையுங்கள், திருச்சபையில் இருந்து தள்ளி வையுங்கள் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். இயேசுவின் மகிமையின் பிரசன்னம் இருக்கும் இடம்தான் திருச்சபை. இயேசு பிரசன்னமாய் இருக்கும் இடம்தான் திருச்சபை. இயேசு பிரசன்னமாய் இருக்கும் திருச்சபையில், இயேசுவின் மகிமையின் பிரசன்னம் விளங்கும் திருச்சபையில் தெய்வீக அருளில் இருக்கும் மனிதர்கள் மட்டும்தான் இருக்க முடியுமே ஒழிய, பாவ வாழ்க்கையின் காரணமாக தெய்வீக அருளை இழந்த மனிதர்கள் இருக்க முடியாது. இயேசு பிரசன்னமாயிருக்கும் இடத்தில் தெய்வீக அருளை இழந்த மனிதர்கள் இருக்க முடியாது என்ற காரணத்தினால்தான் பாவ வாழ்க்கையின் காரணமாக தெய்வீக அருளை இழந்த அந்த மனிதரை திருச்சபையை விட்டு விலக்கி வையுங்கள், திருச்சபையை விட்டு தள்ளி வையுங்கள் என்று புனித பவுல் இங்கு சொல்லுகிறார். புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம் ஆறாம் அதிகாரம் பதினைந்தாம் இறை வார்த்தையில் இவ்வாறு சொல்லுவார். கிறிஸ்துவுக்கும் சாத்தானுக்கும் தொடர்பு இல்லை, கிறிஸ்துவுக்கும் சாத்தானுக்கும் உடன்பாடு இல்லை என்று சொல்லுவார். இயேசு பிரசன்னமாயிருக்கும் இடத்தில், இயேசுவின் மகிமையின் பிரசன்னம் விளங்கும் அந்த திருச்சபையில் சாத்தான் இருக்க முடியாது என்ற காரணத்தினால்தான் பாவ வாழ்க்கையின் காரணமாக சாத்தானோடு இணைந்து வாழ்கிற அந்த மனிதரை திருச்சபையில் இருந்து விலக்கி வையுங்கள், திருச்சபையில் இருந்து தள்ளி வையுங்கள் என்று புனித பவுல் இங்கு சொல்லுகிறார். கடவுளின் கட்டளைகளை மீறி பாவம் செய்து தெய்வீக அருளை இழந்த ஆதாம் ஏவாளை பரலோக பிதா ஏதேன் தோட்டத்தை விட்டு வெளியேற்றியதாக தொடக்க நூலில் நாம் பார்க்கிறோம். ஆம், அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இயேசு பிரசன்னமாயிருக்கும் இடத்தில், இயேசுவின் மகிமையின் பிரசன்னம் விளங்கும் திருச்சபையில் தெய்வீக அருளை இழந்த மனிதர்கள், சாத்தானோடு உறவு கொண்டு வாழ்கிற மனிதர்கள் இருக்கக்கூடாது, இருக்க முடியாது என்ற காரணத்தினால்தான் புனித பவுல் அத்தகைய மனிதரை திருச்சபையை விட்டு விலக்கி வையுங்கள், தள்ளி வையுங்கள் என்று சொல்லுகிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒரு காலத்தில் நாமும் பாவிகளாயிருந்தோம். ஆனால் பரலோக பிதாவின் இரக்கத்தினால் இயேசு கிறிஸ்து வழியாக மீட்பு பெற்று இன்று நாம் கடவுளின் பிள்ளைகளாக மாறியிருக்கிறோம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, கடவுளின் பிள்ளைகளாக மாறியிருக்கிற நாம் பாவ வாழ்க்கையின் காரணமாக திருச்சபையை விட்டு தள்ளி வைக்கப்பட்டிருக்கிற அந்த மனிதருக்காக நாம் ஒன்றாக இணைந்து ஆண்டவர் பாதத்தில் அமர்ந்து பாரத்தோடு ஜெபிப்போம் என்று சொன்னால், நாம் ஒருமன ஜெபத்தை கேட்ட பரலோக பிதா அந்த மனிதரும் மனம் மாறி மீட்பு பெறும்படி செய்வார். இவ்வாறு புனித பவுல் தீமோத்தேயுவுக்கு எழுதிய முதல் திருமுகம் இரண்டாம் அதிகாரம் நான்காம் இறை வார்த்தையில் சொல்லி இருக்கிறபடி, எல்லா மனிதரும் மீட்பு பெற இந்த உலகில் நாம் செயல்படுவதால், அதிலும் குறிப்பாக பாவிகள் மனமாறி மீட்பு பெறும்படி இந்த உலகில் நாம் செயல்படுவதால் பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் உம்முடைய திருவுளம் நிறைவேற இந்த உலகில் நாங்கள் பூரணமாக செயல்படும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.